ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 40 வயசுக்கு மேலே ஒரு பெண்ணு மேலேயோ இல்லை ஒரு ஆண் மேலேயோ ஈர்ப்பு வருது அப்படின்னு ஒரு பெண்ணோ ஆணோ வந்து ஆலோசனையில் புலம்புறீங்க. 40 வயசுக்கு மேலே இதெல்லாம் தேவையான மனசுக்கு தெரியுது, ஆனாலும் இருந்தாலும் அந்த உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறீங்க. முதல்ல இங்கே ஒரு விஷயம், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஈர்ப்புன்றது it's never end. அது எவ்வளோ காலத்துக்குனாலும் அதுக்கு முடிவுன்றதே கிடையாதுன்றதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அது போல் உங்கள் மனசுக்குள்ள இது மாதிரியான விஷயங்கள் தோணும் பொழுது அதை ஒரு ரசனையாகவும் அது ஒரு உணர்வாகவும் நீங்கள் உணர்ந்துட்டு அதை கடந்து போகணும். ஆனால் அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த உணர்வுகளுக்குள்ள ரொம்ப போயிட்டு அந்த பர்சன் கூட ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டு அந்த எமோஷ்னல்னால பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களும் கஷ்டப்படுத்திக்கிறீங்க, மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துறீங்க. ஸோ அது உங்களுக்குள்ள உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற ஹார்மோன்ஸ்னால இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு ஈர்ப்பு அப்படின்றத புரிஞ்சு 20 வயசுல நம்மளால கடந்து போக முடியல. ஆனால் 40 வயசுல கடந்து போகிறதுக்கான பக்குவம் வந்துட்டு இல்லையா? கண்டிப்பா நமக்கு குடும்பம், குழந்தைகள் அப்படின்ற விஷயம்லாம் இருக்கும். அதை தாண்டியும் ஒரு இண்டிவிஜுவலா உங்களுக்குள்ள அது மாதிரியான ஒருத்தர் மேல ஈர்ப்பு வருது அப்படின்னா அதை ஒரு ஈர்ப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு, ஒரு உணர்வு அப்படின்றது இயற்கையாக வரக்கூடிய உணர்வு அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ரசிச்சுட்டு அப்படியே கடந்து போயிட்டீங்கன்னா அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை ரொம்ப இன்டீரியராக கொண்டு போயிட்டு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி அவங்க தான் நமக்கு லைஃபு, அவங்க தான் வாழ்க்கைன்னு அப்படியே கொண்டு போய் அதில் ட்ராவல் ஆகுறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. ஸோ அதை அப்படியே கடந்து போகிறதுக்கு நம்மளால் ஒரு டீனேஜில் முடியாது, ஒரு 20 வயசை கடக்கும்போது முடியாது. ஆனால் 40 வயசில் அதை தெரிஞ்சுக்கிட்டு கடந்து போய் அதை பக்குவமாக டீல் பண்ணுற வயசு வந்தாச்சு இல்லையா? ஸோ அப்போ கூட அதில் மாட்டிக்கிட்டு அவங்க குடும்பத்துக்கும் ட்ரபுள் கொடுத்துட்டு நம்ம குடும்பத்துக்கும் நம்ம ட்ரபுள் கொடுத்துட்டு உக்காந்துருக்கக்கூடாது. சரியா? நன்றி, வணக்கம்.